ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. போந்தவாக்கம் கிராமம் வாழ் பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். தற்பொழுது நமது கிராமத்தில் ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் திருக்கோயிலின் நிலங்கள் குறித்து சில வதந்திகளும் சில தேவையற்ற சர்ச்சைகளும் உருவாகி அது குறித்து நேற்று முன்தினம் கூட ஒரு தொலைக்காட்சி, சத்தியம் தொலைக்காட்சி என்ற தொலைக்காட்சி செய்தி சேனலில் ஒரு செய்தி ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த செய்தி யூடியூப் சேனலிலும் ஒளிபரப்பப்பட்டு அதை நமது கிராம மக்கள் அனைவரும் பார்த்திருக்கிறார்கள். அதில் பல பேர் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு, தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த செய்திக்கு ஏன் விளக்கம் கொடுக்கவில்லை, ஏன் மறுப்பு தெரிவிக்கவில்லை, ஏன் நீங்கள் அமைதியாக இருக்கின்றீர்கள், கோயில் நிர்வாகம் ஏன் அமைதியாக இருக்கின்றதுன்னு சில பேர் கேள்வி கேட்டுட்ருக்காங்க. முதல்ல இந்த விஷயத்தை வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரித்து பார்க்கலாம். முதல்ல வந்து கோயில் நிலத்தை குறித்து பேச்சு பேசிடுவோம். அதுக்கடுத்தது அந்த டிவி செய்தியை பற்றி பேசுவோம். கோவில் நிலம், அந்த நிலம் கோவிலுக்கு உரியது தான், அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அதில் கோயில் நிர்வாகம் உறுதியாக இருக்கின்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முதலாக யூடிஆர் பட்டா நமது கோயிலுக்கு தரப்பட்டுள்ளது. அதில் அனைத்து விவரங்களும் அனைத்து வரைபடங்களும் அதில் உள்ளது. காலங்கள் போக கடந்த இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கம்ப்யூட்டர் பட்டா, கணினி பட்டா வழங்கப்பட்டது. அந்த கணினி பட்டா பெறும்பொழுது அதில் சில குறிப்பிட்ட சர்வே நம்பர்கள் விடுபட்டிருந்தது. கோவிலினுடைய நிலங்களினுடைய சர்வே நம்பர்கள் விடுபட்டிருந்தது. அது குறித்து நிர்வாகம், கோயில் நிர்வாகம், வருவாய்த்துறை, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வருவாய்த்துறைக்கு மனுக்கள் அளித்து அதை நிவர்த்தி செய்து அந்த விடுபட்ட நம்பர்களை நிவர்த்தி செய்து கணினி பட்டா வழங்க கேட்டிருந்தோம். அந்த நிலங்கள் குறித்து விசாரிக்கும் பொழுது அது தற்பொழுது ஹெச்ஓசி, அதாவது இனம் காணா வகை என்ற நிலையில் இருப்பதாக எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அது சகஜம், நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பட்டாதாரருக்குரிய நிலம் ஹெச்ஓசி என்று தவறுதலாக மாறும். அந்த பட்டாதாரர் அதற்குரிய ஆவணங்களை வருவாய்த்துறையில் சமர் சமர்ப்பித்து அதை ஹெச்ஓசியிலிருந்து விடுவித்து பட்டாக்குரிய ப உரிமைதாரர் பட்டாவை வாங்கலாம். இதே நிலைதான் நமது கோவிலுக்கும். கோவிலின் நிலமான இந்த இடத்திற்கு ஹெச்ஓசி என்று வந்துள்ளது. அதை நிவர்த்தி செய்து கொடுங்கள் அப்படின்ட்டு நம்ம நம்முடைய கோயில் ஆவணங்கள் அனைத்தையும் நம்ம சப்மிட் பண்ணியிருக்கோம். கடந்த ரெண்டு வருஷமாக சில பேர் சொல்கிறாங்க இப்போ தான் நம்ம அதுக்கு முயற்சி பண்ணுறோன்ட்டு. எனது தகப்பனார் இருக்கும்போதே அதுக்கு மனு கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் அறங்காவலராக பொறுப்பேற்ற பிறகு நமது கிராமத்தில் நடைபெற்ற சிறப்பு முகாமிலையும் அதற்குரிய மனு கொடுத்துருக்கோம். அதை பல தடவை, ஒரு பதினஞ்சு இருபது தடவையாவது இப்போ இருக்க கிராம நிர்வாக அலுவலர் அவங்கக்கிட்ட வந்து பல தடவை நான் போய் முயற்சி பண்ணியிருக்கேன். ஃபைல் இங்கே இல்லை சார், அங்கே இருக்குது சார், ஆர்ஐ கிட்டே இருக்குது சார் அப்படிலாம் சொல்லி தட்டி கழிச்சிருக்காங்க. இப்போது நம்ம கிராமத்தை சேர்ந்த அந்த நிலத்தில் குடியிருக்கக்கூடிய நண்பர்கள் அந்த இடத்துக்கு வந்து பட்டா வேணும்னு அவங்க மனு கொடுக்கும்போது கிராம நிர்வாக அலுவலர் அது ஹெச்ஓசியில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அதில் தப்பு இல்லை, ஹெச்ஓசியில் இருக்குதுன்றதை சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது கிராம நத்தம் தான், புறம்போக்கு தான் அப்படின்னு ஒரு கிராம நிர்வாக அலுவலரே வந்து முடிவெடுக்க முடியாது. ஏன்னா கிராம கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ என்பவர் வந்து வருவாய்த்துறையில், ரெவென்யூ துறையில் கீழ்நிலை அதிகாரி. அவருக்கு மேலே பார்த்தீங்களான்னா விஏஓக்கு மேலே ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் ஆர்ஐ, அவருக்கு மேலே டெப்டி தாசில்தார், அவருக்கு மேலே தாசில்தார், அவருக்கு மேலே ஆர்டிஓ, ஆர்டிஓக்கு மேலே டிஆர்ஓ, அதுக்கப்புறம் கலெக்டர். இத்தனை அதிகாரிங்க இருக்காங்க. ஒரு விஏஓவே வந்து இதை முடிவு எடுத்துட முடியாது. அவங்க ரெக்கார்டில் ஹெச்ஓசி இருக்குன்னா அந்த கோயில் நிர்வாகம் அதுக்குரிய ஆவணங்களை கொடுத்துருக்கும்போது அதை விசாரணை செய்யணும். அது வந்து ஆர்டிஓ பண்ணுவாங்க. ஆர்டிஓன்ற அதிகாரிக்கு வந்து இந்த விசாரணை பண்ணி ஹெச்ஓசின்றதை வந்து கரெக்டாக தப்பாக, இது கோவில் நிலம்தானா இல்லை பட்டா பட்டா நிலம்தானான்றதை அவங்க தான் விசாரணை பண்ணணும். அதை பண்ணி அவங்க தான் அந்த வந்து ரிவோக், அதாவது வந்து மீண்டும் பழைய நிலைக்கு, பட்டா நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அதிகாரம் வந்து ஆர்டிஓக்கு தான் இருக்குது. அதுக்குரிய இது நடந்துட்டுருக்கு, விசாரணையும் நடந்துட்டுருக்கு. முதல் விசாரணை நடைபெற்றது, இரண்டாம் விசாரணையும் நடைபெற இருக்குது. இது வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் கோவில் நிர்வாகத்துக்கும் இருக்கக்கூடிய விஷயம். இதில் வந்து நம்ம கிராமத்தை சேர்ந்து அங்கே வீடு கட்டி கொண்டிருக்கும் மக்களுக்கோ கோவில் நிர்வாகத்துக்கோ எந்தவித இதுவும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது இந்த இடத்துல. இப்போது இது வந்து கிராம நத்தம் புறம்போக்கு அப்படின்னு, கிராம புறம்போக்கு அப்படின்னு ஒரு கீழ்நிலை அதிகாரி விஏஓ சொல்லியிருக்கும்போது அதை பேஸ் பண்ணி நம்ம மக்கள் அங்கே வீடு கட்டி கொண்டிருக்கும் நம்ம மக்கள் வந்து மனு கொடுக்குறாங்க. அது அவங்க உரிமை. இது கிராம நத்தம்னு சொல்கிறாங்க, நாங்கள் மனு கொடுக்குறோம், எங்களுக்கு கிராம நத்தமாக இருந்தால் பட்டா கொடுங்கன்னு கேட்குறது அவங்க உரிமை. அதில் நிர்வாகத்துக்கு எந்தவித எதிர்ப்பும் கிடையாது. நாங்கள் எந்த இடத்துலையும் எதிர்ப்பும் தெரிவிக்கலை. அவங்க உரிமையில் வந்து நாங்கள் தலையிடவும் இல்லை. ஆனால் அது கோவில் நிலம்தான்னு நிரூபிக்க வேண்டியது நிர்வாகத்தினுடைய கடமை. அந்த கடமையை நாங்கள் செய்தாகணும். ஏன்னா நான் எப்படி விஏஓ என்பவருக்கு ஒரு கடைநிலை அதிகாரியோ அதே மாதிரி அறநிலைத்துறையில் அறங்காவலர் என்பவர் ஒரு கடைநிலை ஊழியர்.
எனக்கு அந்த நிர்வாகத்துக்கு மேலே பல அதிகாரிகள் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு விஏஓ சொல்லிட்டாங்க இது கிராம நத்தம் தான் சொல்லிட்டு ஒரு நிர்வாகியான நாங்கள் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு ஒதுங்கி போனோம்னா என்னுடைய அதிகாரிகளுக்கு, அறநிலைத்துறைக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டியது வரும். அதனால அது கோயில் நிலம் தான் சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. அந்த கடமையை நாங்கள் செய்துட்ருக்கோம், நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். இவங்க பட்டா கேட்டாலும் எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. அரசாங்கம் முடிவு எடுக்கணும், அது கோவில் நிலம்தான் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு கோவில் நிலத்தை பட்டா கொடுக்கறதுக்கு கொடுங்க அப்படின்னு அவங்க முறையாக அறநிலைத்துறையில் அனுமதி பெற்று பட்டா கொடுக்கறதுக்கு அரசாங்கம் முயற்சி செய்தால் அன்னைக்கு நிர்வாகம் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்காது. இதை பல முறை அந்த குடியிருப்பு மக்கள்கிட்ட நானே பேசியிருக்கேன், நானே சொல்லியிருக்கேன். அரசாங்கம் தான் இதை முடிவு எடுக்கணும். இல்லையா இது கோவில் நிலம் இல்லை, உங்களுக்கு கொடுத்த பட்டா தவறு அப்படின்னு அரசாங்கம் முடிவு எடுத்ததுன்னா அது என்ன தவறு, எப்படி தவறுன்றது சரியான காரணத்தை சொல்லி அறநிலைத்துறையிடம் சொல்லி பட்டாவை கேன்சல் பண்ணிட்டு தான் அடுத்தது என்ன நடவடிக்கையோ அவங்க எடுக்கணும். இது வந்து முடிவு எடுக்க வேண்டியது வருவாய்த்துறை, ரெவென்யூ. இதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. அந்த விசாரணை முடிஞ்ச பிறகு அதற்கு நமக்கு தெளிவாயிடும். இதில் வந்து தனிப்பட்ட முறையிலையோ முறையில் என்னையோ என் குடும்பத்தையோ இந்த இடத்துல இழுத்து பேசுறது மிக தவறு. இப்போது தொலைக்காட்சி அடுத்ததாக தொலைக்காட்சி செய்தியை பற்றி பேசுவோம். சத்தியம் தொலைக்காட்சி வந்து வீட்டுக்கு வீடு பேட்டி எடுத்திருக்காங்க, செய்திருக்காங்க. அந்த நியூஸை நல்லா கவனித்து பாருங்கள். எந்த இடத்துலையாவது கோவில் நிலம்ன்ட்டு வார்த்தைகள் வருதா பாருங்கள். என்னை வந்து கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த மாதிரி ஊரில் மக்கள் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள்கிட்ட விளக்கம் கேட்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஒரு நிருபர் கூப்பிட்றாங்கன்னா அதுக்கு உரிய மரியாதை நம்ம கொடுத்து வரணுன்ட்டு திருவள்ளூர்லேருந்து நான் திரும்பி ரிட்டர்ன் வந்து இவங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் தைரியமாக நின்று பேசுகிறேன், போல்டாக பேசுகிறேன். ஒரு நிருபர் கேமரா வச்சு எடுக்கணும்னா எனக்கு எதிர வச்சு எடுக்கணும், மைக்கை வச்சு எடுக்கணும்னா எனக்கு எதிர வச்சு எடுக்கணும். எனக்கு தெரியாமையே ஒரு நிருபர் நான் பேசுகிறத வீடியோ எடுக்கிறாருன்னா தனிப்பட்ட ஆள் யார் வேணாலும் அந்த மாதிரி எடுக்கலாம். ஆனால் ஒரு நிருபர்ன்றவர் எப்படி இருக்கணும்? தைரியமாக போல்டாக. அவங்களுக்கு என்ன பயம் இருக்குது? போல்டாக கேமரா முன்னாடி வச்சுல எடுக்கணும். தெரியாமல் எனக்கு தெரியாமல் வீடியோ எடுத்திருப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த பக்கம் வீடுங்களை காமிச்சிருப்பாங்க, அந்த பக்கம் வீடுங்களை காமிச்சிருப்பாங்க. நடுவில் இருக்க கோயிலை அந்த நியூஸில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு செய்தியாக? இப்படி இல்லாமல் ஒரு செய்தியை கிரியேட் பண்ணுவாங்க. போய் எத்தனை நாளைக்கு நிற்கும்? அந்த அம்மா சொல்கிறாங்க, ஒரு அம்மா நாங்கள் ஐயாயிரரூபா கொடுத்தோம், மூவாயிரம் ரூபாய்க்கு பில்லு போட்டு கொடுத்தாரு, எனக்கு படிக்க தெரியாது, நான் வாங்கின்னு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கார் அப்புறம் பார்த்துட்டு போய் கேட்கும்போது அவர் சண்டை போட்டு அனுப்பிச்சிட்டாரு.
நிர்வாகத்தில் பில்லு கட்டினாங்கன்னா ரெண்டு பில்லு கிரியேட் பண்ணுவோம். டூப்ளிகேட்டு, அசல், நகல், அசல். ரெண்டுத்துலேயும் ரெண்டு பேருமே கையெழுத்து போடணும். அதாவது பணம் கட்டுறவரும் கையெழுத்து போடணும், நிர்வாகியும் கையெழுத்து போடணும். ஸோ அந்த மாதிரி பில்லு அவர் வெங்கடேசன்றவர் கட்டும்போது, அந்த அம்மா பேர் எனக்கு தெரியாது, அவங்க வீட்டுக்கார் பேர் வெங்கடேசன். அந்த வெங்கடேசன் வந்து பில்லு கட்டும்போது அவருக்கு நான் பில்லை போட்டு அவர் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போயிருக்காரு என்கிட்ட. ஆனால் இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு படிக்க தெரியாது, நான் வாங்கிட்டு வந்துட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் அப்புறம் பார்த்துட்டு போய் சண்டை போட்டார். தேவையா இந்த பொய்யெல்லாம்? எத்தனை நாளைக்கு பொய் நிற்கும்? பொய்யை வச்சு ஜெயிச்சிட முடியுமா? நிரூபிக்க முடியுமா? அந்த பொய்யை உண்மைன்னு அவங்களால நிரூபிக்க முடியுமா? என்னால் நிரூபிக்க முடியும். வெங்கடேசன் கையெழுத்து போட்டு என்கிட்ட பில்லு வாங்கின பில்லை என்னால் நிரூபிக்க முடியும். இதை வச்சு அந்த அம்மா மேலே நான் மான நஷ்ட ஈடு வழக்கே போடலாம். ஒரு அஞ்சு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபான்னு மான சி சிம்பிளாக சொல்கிறேன், கேட்கலாம். ஆனால் கிராமத்தில் இதெல்லாம் நல்லா இருக்குமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்க்க வேண்டாமா? எடுத்தாங்க கவுத்தன்னு எந்த ஒரு இதுக்கு நமக்கு கிடைக்குது, ஏதாவது நமக்கு ஃப்ரீயாக கிடைக்குது, ஏதாவது நமக்கு இதுவாக வந்துடும்னா யார் மேலே வேணாலும் நம்ம பழிய போடலாமா? இதுதான் அந்த தொலைக்காட்சி செய்தியினுடைய விஷயம். அதே நிருபரை என் நண்பர் தொடர்பு கொண்டு கேட்டபோது, நான் மறுப்பு செய்தி போடுறதுக்கும் தயாராக இருக்கேன், நீங்கள் விசாரணை முடித்த உடனே சொல்லுங்கள், மறுப்பு செய்தியும் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயம் போடுவாங்க, போட்டு தான் ஆகணும். விசாரணை நிறைவு பெற்ற பிறகு, அது கோவில் நலம் நிரூபிக்கப்பட்ட பிறகு கட்டாயம் மறுப்பு செய்தி போடணும். இந்த நிருபர் வந்து போடலைன்னாலும் சத்தியம் தொலைக்காட்சி மெயின் சேனல் ஹெட் ஆஃபீஸ்லேருந்தே வர வச்சு நிர்வாகத்தின் சார்பாக அந்த மறுப்பு செய்தி கண்டிப்பாக வரும். அதனால் வதந்திகள் எவ்வளோ வேணாலும் பரப்பிட்டு இருக்கலாம், வதந்திகள்லாம் உண்மையாக ஆயிடாது. இது வந்து ரெக்கார்டு, இன்றைக்கி நேற்றுக்கு ரெக்கார்டு இல்லை. ஆயிரத்தி எண்பத்தி மூணில் வந்து யூடிஆர் பட்டா அப்படின்றது வந்து நம்ம வெள்ளைக்காரன் நமக்கு கொடுத்த ஸ்டைல் அது. அந்த யூடிஆர் பட்டான்றது அவங்க பண்ண ஃபார்மேட். அதை வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் பண்ணி நம்ம கிராமத்தில் கொடுக்கும்போது எம்ஜிஆர் காலத்தில் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கிராமத்தில் இருக்கிறதெல்லாம் ஆர்எஸ்ஆர், ஓஎஸ்ஆர் இந்த மாதிரி ரெக்கார்டுகள். அதையும் நம்ம நிர்வாகம் சார்பாக சப்மிட் பண்ணுவோம். அதையும் நம்ம இந்த என்கொயரியில் கண்டிப்பாக வைப்போம். சில வதந்தி, எங்கள் தாத்தா முன்சிப்பாக இருந்தார், கவர்மெண்ட் நிலத்தெல்லாம் கோயில் பேரில் எழுதிட்டாரு. எங் முன்சிப்புன்றது ஒரு விஏஓ மாதிரி தான், கடைநிலை அதிகாரி தான், கடைநிலை ஊழியர் தான். அவர் எழுதிட்டா மேலே இருக்க அதிகாரிலாம் சும்மா இருந்திருப்பாங்களா? மேலே இருக்க அதிகாரிலாம் சும்மா இருக்க முடியுமா? எங்கள் தாத்தா காலத்துக்கு முன்னேருந்தே ரெக்கார்டு இருந்துட்டா? வாய் இருக்குதுன்றதுக்கோசம் நாக்கு இருக்குதுன்றதுக்கோசம் என்ன வேணாலும் பேசலாம் இல்லை. நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, ரெக்கார்டை எடுத்துகிட்டு வாங்க. அது கிராம கிராம க புறம்போக்கு, கிரா நத்தம் புறம்போக்குன்றது நிரூபிங்க. சொல்கிறாங்களே எஸ்எல்ஆர் காப்பி இருக்குது, எஸ்எல்ஆர் காப்பி வச்சு நாங்கள் பேசுகிறோம்னா தாராளமாக எஸ்எல்ஆர் காப்பியை கொண்டு போய் கலெக்டர்கிட்ட கொடுங்க, ஆர்டிஓ கிட்ட கொடுங்க. எஸ்எல்ஆர் காப்பி பிரகாரம் இது வந்து கோயிலுக்கு செல்லுபடி ஆகாதுன்னு நிரூபிங்க.
அவங்க முடிவு எடுக்கட்டும். இல்லை நமக்குள்ளே எதுக்கு தகராறு, நமக்குள்ளே எதுக்கு வாக்குவாதம்? நான் என்னைக்காவது யார்கிட்ட இதை பற்றி பேசியிருக்கேனா? தனிப்பட்ட முறையில் யார்கிட்ட நான் பேசுகிறேன்னா இதை பற்றி? அவசியமே இல்லை. இது நிர்வாகத்துக்கும் ரெவென்யூக்கும், மக்களுக்கும் ரெவென்யூக்கும் பார்த்துக்கிட்டோம். ரெவென்யூ முடிவு எடுக்கும், வருவாய்த்துறை முடிவு எடுக்கும். அந்த முடிவை வச்சு என்ன நட நடவடிக்கை வருதோ அது கண்டிப்பாக நடக்கும். கோயில் நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்ன சொல்லியிருக்கோ, சட்ட பிரகாரம் என்ன நடக்கணுமோ அது கட்டாயம் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சட்டத்தை மீறி எந்த செயலும் கோயில் நிர்வாகத்தில் கிடையாது, செய்யவும் மாட்டாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் தான் கோயில் நில நிலத்தில் ஆக்கிரமிப்பாளர்கள் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் ஒருத்தரே ஒருத்தர் கூட புது ஆக்கிரமிப்பே கிடையாது. ஏன்னா யாரும் ஆக்கிரமிக்க கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நிர்வாகம் வந்து கண்ட்ரோல் பண்ணி பழைய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தரை வாடகை, அடிமனை வாடகையை ரெகுலரைஸ் பண்ணி வாடகை வசூல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்டேட் இருக்கும், வாடகை வசூல் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. வாடகை வாங்க வேண்டியது கட்டாயம். கோயில் நிலத்துக்கு வாடகை வரணும், வருமானம் வரணும். கோயில் நல்லபடியாக நடக்கணும், நிறைய விசேஷங்கள் நடக்கணும், நல்ல கோயில் வந்து மென்மேலும் விருத்தி ஆகணும், நல்ல சேமமாக கிராமம் இருக்கணும்னா கோயிலில் பூஜைகள் உற்சவங்கள் நேரத்துக்கு நடக்கணும். இந்த இருபது ஆண்டுகளில் எவ்வ கடந்த இருபது வருஷமாக நம்ம கோயிலில் விசேஷங்கள்லாம் நல்லா சிறப்பாக கிராமத்து மக்கள் ஒத்துழைப்போடும் இளைஞர்களுடைய ஒத்துழைப்போடும் சிறப்பாக நடைபெற்றுருக்கு. அது தொடர்ந்து நடக்கணுன்ட்டு, நல்லபடியாக நடக்கணுன்ட்டு சுவாமிகிட்ட பிரார்த்தனை செய்துப்போம். மேலும் கடைசியாக நிறைவாக சொல்லிக்கிறது இதுதான். ஹெச்ஓசி என்பது ரெவென்யூ நிவர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு சிறு தவறு தான். அது கட்டாயம் நடக்கும். அதனால் இந்த நாற்பத்தி மூன்று குடும்ப குடும்பங்கள் மீது நமது நிர்வாகத்தின் சார்பாக எந்த வருத்தமோ கோபமோ எதுவும் கிடையாது. ஹெச்ஓசியை நிவர்த்தி பண்ணி அது கோயில் நிலம் என்று நிரூபிக்கப்படும். அவர்களுக்கு தவறான வழிகாட்டுதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தவறான வழியில் அவங்கள வழி நடத்திட்டு போயிட்டுருக்காங்க சில பேர். அதெல்லாம் புரிஞ்சிட்டு அவங்களும் மனசு மாறுவாங்கன்ற நம்பிக்கை கட்டாயம் எங்களுக்கு இருக்குது. நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம். நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.